நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் மாலை வணக்கங்கள். இன்று நாம் நூல் ஆசிரியரும் அவர் பிறந்த இடமும் பார்க்க உள்ளோம். இது நிச்சயமாக வரப்போகிற தேர்வுகளில் கேட்கப்படும் என்ற நம்பிக்கையுடன் இந்த காட்சியை உங்களுக்கு பதிவிடுகிறோம். ராமலிங்க அடிகளார் மருதூர், திருவள்ளுவர் மயிலாப்பூர், உவேசா உத்தமதானபுரம், பாரதியார் எட்டயபுரம், விளம்பி நாகனார் விளம்பி, அவர் பெயரிலேயே விளம்பி என்ற இடம் உள்ளது. முன்றுரையினார், முதலில் உள்ள முன்றுரை அவரது பிறந்த இடம். பாரதிதாசன் புதுச்சேரி, தாரா பாரதி குவளை, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் செங்கப்படுத்தான்காடு, அழகிய சொக்கநாத புலவர் தச்சநல்லூர், திருவிக துல்லம் தற்சமயம் தண்டலம் என அழைக்கப்படும் ஊர், மோசிகீரனார் மோசி, மதுரை கூடலூர் கிழார் கூடலூர், மீனாட்சி சுந்தரம் எண்ணெய் கிராமம், நல்லாதனார் திருத்து, காளமேக புலவர் நந்தி கிராமம், குமரகுருபரர் திருவைகுண்டம், வாணிதாசன் வில்லியனூர், மருதகாசி மேலக்குடிக்காடு, ந பிச்சமூர்த்தி கும்பகோணம், அந்தககவி வீரராகவர் பொன் விளைந்த களத்தூர், கம்பர் தேரழுந்தூர், தாயுமானவர் திருமறைக்காடு, பூதம் சேந்தனார் மதுரை, க சச்சிதானந்தம் பருத்தித்துறை, புகழேந்தி புலவர் பொன் விளைந்த களத்தூர், அசலாம்பிகை அம்மையார் இரட்டை இணை, அண்ணாமலையார் சென்னிகுளம், வீரமாமுனிவர் காஸ்திக் கிளியோன், முடியரசன் பெரியகுளம், பரஞ்சோதி முனிவர் வேதாரண்யம், கண்ணதாசன் சிறுகூடற்பட்டி, சயங்கொண்டனார் தீபங்குடி திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தேரூர், சீத்தலை சாத்தனார் சீத்தலை, சுரதா பழையனூர், ராமலிங்கனார் மோகனூர், HA Kirittina Pillai Karairuppu, Perum Chithranar Samudram, Meera பிறந்த ஊர் சிவகங்கை, மாணிக்க வாசகனார் பிறந்த ஊர் திருவாதவூர், சேக்கிழார் பிறந்த ஊர் குன்றத்தூர், திருநாவுக்கரசர் திருமாவூர், குலசேகர ஆழ்வார் திருவஞ்சைக்களம், நீ கந்தசாமி பள்ளியகரம், தஞ்சை வேதநாயக சாஸ்திரி திருநெல்வேலி, சிற்பி பாலசுப்பிரமணியன் ஆத்துப்பொள்ளாச்சி, நா காமராசன் போடி மீனாட்சிபுரம், ந கருணாநிதி சிதம்பரம், வரத நஞ்சைய பிள்ளை தாராமங்கலம், ஆலத்தூர் கோ மோகனரங்கன் ஆலத்தூர், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் மதுரை, சுந்தரர் திருநாவலூர், பொய்கையார் காஞ்சிபுரம், கா நமச்சிவாயர் காவேரிப்பாக்கம், புலவர் குழந்தை ஓலவலசு, புலமைப்பித்தன் சூலூர், திருமங்கை ஆழ்வார் திருக்குறையலூர், இரட்டையர் இளந்துறை, இளங்கோவடிகள் வஞ்சி, உடுமலை நாராயணகவி உடுமலை, பே சுந்தரம் பிள்ளை ஆலப்புழை, வேதநாயகம் பிள்ளை குளத்தூர். நண்பர்களே, நூல் ஆசிரியர் பெயரும் பிறந்த இடமும் உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இவற்றை பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்ள எங்கள் சார்பாக நன்றி கூறுகிறோம். மேலும் பிடித்தவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.